அனைவருக்கும் வணக்கம். இது பொதுமக்களுக்கான காணொளி, கட்டாயம் அனைவரும் பாருங்க. அனுபூதி ஏஐயுடைய தலைவர்கள், திருவாகிய நான் தலைவர்கள் தொகுதி வாரியாக உங்களை வந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்க வழியில வந்துட்டு இங்க சந்ததியா, ஐ மீன் மெம்பரா வந்துட்டு இணைந்துட்டு வரீங்க. நிறைய இணைப்புகள் நடந்துட்டு இருக்கு. தமிழகத்திற்கு உட்பட்ட அனைத்து தொகுதிகளிலும் நீங்க எங்க வசிச்சாலும் அங்கிருந்தே நம்மளுடைய ஆன்லைன் வெப்பேஜ் மூலியமாக நீங்க வந்துட்டு இணையற ஃபெசிலிட்டி நாம பண்ணி அதன் மூலியமா உங்களுடைய ஓட்டர் ஐடி, தற்போதைய நிலவரம், இபிக் கொடுத்து நீங்க வந்து உள்ள ஜாயின் பண்றீங்க. இதுதான் வந்துட்டு ஆன்போர்டிங் ப்ராசஸ். இதுல ஒவ்வொரு பக்கமும் உங்களுக்கு சரியா டிரெக்ட் பண்றதுக்காக நாம வந்துட்டு தொகுதி தலைவர்கள், திருவாகிய நான் இயக்குனர்கள் நியமிச்சிருக்கோம். அவங்களுக்கு கீழே பிஆர்ஓ, புரோஜினி ரிலேஷன் ஆபீசர், வாக்குச்சாவடி முகவர்கள் இணைச்சிருக்கோம். அவங்க உங்களுக்காக பணி செய்து வராங்க. தென் இந்த ஆன்போர்டிங் ப்ராசஸ் பாக்குறதுக்காக புரோஜினி அட்மின் ஆபீசர் உங்களுக்காக பணி செய்து வராங்க. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய எங்களுக்கு வந்துட்டு ஒரு அரசல் புரசலா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த திருவாகிய நான் திட்ட இயக்குனர்கள் மக்களை இணைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன திட்டம் வேணும், அதுக்கு வந்துட்டு இவ்வளவு பேமெண்ட் கட்டுங்க, நான் இணைத்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செயல்படுத்துறதா எங்களுக்கு வந்து தகவல் வருது. ஆகவே பொதுமக்கள் உஷார். பொதுமக்கள்ல இருந்து யாரெல்லாம் வந்துட்டு இங்க மெம்பரா ஜாயின் பண்ணுமோ நேரடியாக நிறுவனத்திலிருந்து நான் உங்களுக்கு வந்துட்டு எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு நாங்க செய்து கொடுக்கிறோம். இதுல இந்த மாதிரி தலைவர்கள் யாராவது கேட்டாங்க அப்படின்னா கட்டாயம் நேரடியாக எங்களுடைய தொலைத்தொடர்பு எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சி நிறைவுல உங்களுக்கு தொலைத்தொடர்பு எண் அண்ட் வந்துட்டு அபிஷியல் மெயில் ஐடி எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அதுல நீங்க என்ன திட்டத்துக்காக விண்ணப்பிச்சீங்க, உங்களுடைய பெயர், தொகுதி, உங்கள்கிட்ட அணுகின தலைவர் அவருடைய பெயர், அவருடைய தொகுதி, அவர் தொகுதி இயக்குனரா அல்லது வாக்குச்சாவடி முகவரா, இப்படி அனைத்தையும் குறிப்பிட்டு எங்களுக்கு வந்துட்டு நீங்க ரெப்ரசன்டேஷன் நீங்க வந்து நேரா அபிஷியல் மெயில் ஐடிக்கு கொடுக்கலாம். அதெல்லாம் நான் இப்ப பதிவிட்டுறேன். ஆனா நீங்க நிறுவனத்துல இணைவதற்கு எந்த இடத்துலையும் நீங்க ஒரு ரூபா செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திருவாகிய நான் தலைவர்கள் மூலியமாக பொதுமக்கள்ல இருந்து யாரெல்லாம் வந்துட்டு ஒரு தொழிலுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, விவசாயத்துக்கு முதலீடு கேட்டு விண்ணப்பிக்கிறீங்க, வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறீங்க, பெண்கள் சுயதொழில் பண்ணணும்னு விண்ணப்பிக்கிறீங்களோ, இந்த திட்டங்கள் பயன்படுத்திக்க நீங்க மெம்பரா உள்ள ஆன்போர்ட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு கட்டாயம் நீங்க எங்கேயுமே ஒரு ரூபாய் செலுத்த தேவையில்லை. ஒரு கேம்பெயின் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்க உள்ள வரலாம். Anubhuthi A I dot in அப்படிங்கிற வெப்பேஜ்ல போயிட்டு கேம்பெயின் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்கன்னா இலவசமாவே நீங்க இணைய முடியும். அப்படிதான் நம்ம ஃபெசிலிட்டி செய்து வச்சிருக்கோம். அப்ப உள்ள வந்து அந்த முதலீடுகளை பெறறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு எளிய வகைகள் நிறைய நாம ஏற்பாடுகள் செய்திருக்கோம். அப்போ இந்த ஒரு ஒரு கேப்ப ஏதாவது தலைவர்கள் உங்கள்கிட்ட பயன்படுத்துறாங்க, எனக்கு வந்துட்டு இவ்வளவு லஞ்சம் கட்டு, இவ்வளவு பணம் எனக்கு செலுத்துறீங்கன்னா நான் வந்துட்டு இணைத்து வர்றேன், திட்டங்கள் பெறலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை அணுகுனாங்கன்னா நேரடியா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா சொசைட்டில இது போல வந்துட்டு பொதுமக்களிடையே கமர்ஷியலும் தலைமைகளிடையே நிறைய கரப்ஷனும் ஊடுருவி இருக்கு, நிறைய புரையோடி போயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒழுங்கு சமுதாயம் கட்டமைப்பதற்காக நாம வந்துட்டு இவ்வளவு ஃபெசிலிட்டி செய்திருக்கோம், டிரான்ஸ்பரண்டா செய்திருக்கோம். அப்ப இங்க அந்தந்த இடத்துல இந்த போல நடக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்க நேரடியாக நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இது வந்து ஒரு ரெண்டு கோடி பேர் உள்ள ஒரு குழுமம். தமிழகத்திற்குட்பட்டு ஒரு ரெண்டு கோடி மக்கள் இணைவதற்கு நாம வந்துட்டு ஃபெசிலிட்டி நாம வந்துட்டு அந்த அளவுக்கு செய்து வச்சிருக்கோம். இப்ப நிறைய பேர் ஒவ்வொரு தொகுதி வாரியா இணைய ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா இது போல தகவல்கள் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. சோ மேலும் இது தொடரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிரான்ஸ்பரண்ட் வே உங்களுக்கு நான் காட்டுறேன். அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சொல்றேன், நீங்க இங்க இணையறதுக்கு ஒரு ரூபாய் நீங்க எங்கேயுமே செலுத்த தேவையில்லை. இது எல்லாமே முதலீடுகள் தான். இங்க உள்ள இணையறதுக்கு இணைந்து கேம்பிங் ஃபார்ம் மூலமா வந்தீங்க அப்படின்னா இங்க நீங்க வந்துட்டு பெறது எல்லாமே விவசாய தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதலீடு, தொழில் முதலீடு, பெண்கள் சுயதொழில் பண்றதுக்கு, தென் வந்துட்டு ஸ்கில்டு அண்ட் அன்ஸ்கில்டு எம்ப்ளாய்மெண்ட், இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க பெறறதுக்கு எந்த இடத்துலயும் நீங்க வந்து மெம்பரா ஜாயின் பண்ண ஒரு ரூபாய் செலுத்த தேவையில்லை. இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வெளியில பொதுமக்களிடையே கமர்ஷியல்னு நான் சொல்றது என்னன்னா, இந்த தொழில் பண்ணணும், அந்த தொழில் பண்ணணும், மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாலும் அதை என்ன பண்றாங்கன்னா அந்த பணத்தை வாங்கி இவங்க அந்த தொழிலுக்கு முதலீடு செய்யாம வேற ஏதாவது செலவுகள் செய்து இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கும் அதை மீண்டும் வந்துட்டு அந்த முதலீடை வந்து செலுத்துறதுக்குமே மக்கள் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சிரமத்தை குறைப்பதற்காக இங்க என்ன தொழில்னு சொல்லி வராங்களோ அந்த தொழில் மட்டும் செய்யறதுக்கு தேவையான ப்ரொஃபஷனல்ஸ் மட்டும்தான் நிறுவனம் செய்யுது. எனக்கு வந்து மாடு வளர்ப்பு அப்படின்னா மாடு வந்துட்டு வளர்த்த அனுபவம், ஏற்கனவே எத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணிருக்கீங்க, எத்தனை லிட்டர் பால் வந்துட்டு நீங்க வெளியில ஊத்திருக்கீங்க, இல்ல கம்பெனில கொடுத்திருக்கீங்களா, இந்த அனுபவங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம வந்துட்டு என்ன பண்றோம்னா நேரடியா நீங்க மாடு அப்படின்னா அந்த மாடு மட்டுமே நிறுவனத்திலிருந்து வழங்கப்படும். அந்த முதலீடை நீங்க மீண்டும் வந்துட்டு நிறுவனத்துக்கு செலுத்துற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே போல வந்துட்டு ஒரு கம்பெனி துவங்கணும், இல்ல ஒரு சர்வைவல் எம்எஸ்எம்இ பிசினஸ் பண்ணணும், என்ன பண்ணணும், விவசாயத்துக்கு என்ன முதலீடுகள் வேணும், எதற்காக வேணும், விதையா, மிஷினரியா, லேபரா, இப்படி எல்லாமே வந்துட்டு அது போல ஃபெசிலிட்டி. இது மக்களிடையே வந்துட்டு கமர்ஷியல் இல்லாம அவங்க நேரடியாக தொழில் செய்து வருமானம் பெருக்கிறதுக்கு தேவையான ஃபெசிலிட்டி. அதே போல தலைமைகள்ல எந்த ஒரு கரப்ஷன் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தொகுதி வாரியாக உங்களுக்கு இந்த சர்வீஸ் அவங்களுக்கு செய்து கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு வந்துட்டு தனியா வந்துட்டு ஒரு ஊதியம் வந்துட்டு நம்ம வழங்குறோம். இதெல்லாம் டிரான்ஸ்பரண்டா பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் வந்துட்டு தெரியணும். நிறுவனத்துக்கும் இடையே எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு லூப்பும் இருக்கக்கூடாது. அப்ப அவங்க அதுக்காக வந்துட்டு ஊதியம் என்ன பெறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு தொகுதி இயக்குனர் இரண்டு லட்சம் வரைக்கும் வந்துட்டு அவர் ஊதியம் பெறார். அதே போல அவருக்கு அடுத்த கட்ட தலைவர், இந்த பூத் கமிட்டி மெம்பர், வாக்குச்சாவடி முகவர், பிஆர்ஓ வராங்க இல்லையா, அவங்களுக்கு தனியா வந்துட்டு ஒரு business facility, money store franchisee நாம வந்துட்டு பண்ணி கொடுக்குறோம். ஆக இவ்வளவு வசதிகளும் இவ இவங்களுக்கு செய்தும் அவங்க மக்களிடையே வந்துட்டு எதுவும் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நாம செய்திருக்கோம். அதை மீறியும் அவங்க செய்யறாங்க, செயல்படுத்துறாங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க வந்துட்டு மெயில் கொடுக்கலாம், எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஆக இங்க இருக்கக்கூடிய திட்டங்கள் எதுவுமே வந்துட்டு எந்த இடத்துலயும் ஒரு கமர்ஷியல் கரப்ஷன் யாரும் செய்திட முடியாது. மக்களா இருக்கட்டும், தலைவர்களா இருக்கட்டும், யாரும் செய்திட முடியாது. அப்போ ஒரு ஒருத்தரும் ஒரு தற்காலிக தீர்வுங்கிறத தாண்டி உங்களுடைய தேவைகளை நீங்களே பூர்த்தி பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நாம வந்து நிறைய முதலீடுகள் செய்யறோம். அதுக்காக இன்னைக்கு வந்துட்டு நிறைய மக்கள் இணைய ஆரம்பிச்சுட்டீங்க, வந்துகிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு வந்துட்டு லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இணைந்துட்டு இருக்கீங்க. ஆனா இதுல எந்த இடத்துலயும் ஒரு கரப்ஷன் நடக்காம நீங்க பாத்துக்கணும். அப்ப நேரடியா வந்துட்டு நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. இப்ப தொலைபேசி எண் அண்ட் மெயில் ஐடி கவனிங்க. தொலைபேசி எண் seven double four eight three zero triple eight four எனக்கூடிய எண்ணுக்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். அதே போல mail I D info at Anubhuthi A I dot com என்ற மெயில் ஐடிக்கு நீங்க வந்துட்டு மெயில் பண்ணுங்க. Info at Anubhuthi A I dot com இதுக்கு வந்துட்டு டெஃபினட்டா மெயில் பண்ணுங்க. ஸோ சொசைட்டில இது வரைக்கும் என்ன கமர்ஷியலா போயிட்டு இருக்கோ, கரப்ஷன் நடந்துட்டு இருக்கோ, இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான், ஒரு ஹியூமன் எரர் கூட இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஃபுல்லா வந்துட்டு ஏஐ ஆன்லைன் டெக்னாலஜி நாம பயன்படுத்துறோம். அதுக்கு மீறியும் இப்படி வந்துட்டு வேர்ட் ஆஃப் மவுத்ல ஏதாவது நடக்குது அப்படின்னா மக்கள், பொதுமக்கள் அதுக்கு இடம் அளிக்காதீங்க. கட்டாயம் அது வந்து என்ன தெரிந்த தலைவரா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிந்த முகமா இருக்கட்டும், கட்டாயம் நீங்க தெரியப்படுத்துங்க. இதை நீங்க தெரியப்படுத்துறதுனால உங்களுடைய பெயர் எங்கேயும் பயன்படுத்தப்படாது. அவர் மேல மட்டும்தான் நம்ம நடவடிக்கை எடுப்போம். அதனால கட்டாயம் மீண்டும் ஒரு முறை இந்த கரப்ஷன் கமர்ஷியல் இல்லாம வாழ பழகுங்க. நேர்த்தியா வாழ்றதுல எவ்வளவு லக்ஸரியா வாழ முடியும் அப்படிங்கறத ஒரு முறை காட்டணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு ஃபெசிலிட்டியும் இவ்வளவு முதலீடுகளும் உங்க திறமையின் மீது செய்யறோம். ஓகே, நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் கம்பெனி சிஏஓ. ஓகே, மீண்டும் ஒரு சரியான தருணத்துல நாம் எல்லாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.